விளைஞ்ச நெல்லை வீதியில முளைக்க போட்டு ஆந்திராவில் போய் நெல் வாங்கிட்டு வர அந்த அயோக்கிய பயல்களை எதை வச்சு அடிக்கலாம்? டேய், பச்சை மட்டை கூட கௌரவமா இருக்கும்டா, பச்சை மட்டை கூட கௌரவமா இருக்கும். இவங்களை கருக்கு மட்டை வச்சுதான் அடிக்கணும், கருக்கு மட்டை. தமிழ்நாட்டில் அயலாருக்கு இனி என்ன வேலை? தாவும் புலிக்கு நரியந்த மூளைங்கிறான். இந்திக்காரனை உள்ள விட்டுட்டு அவனுக்கு ஓட்டுரிமை கொடுக்கறதுக்கு நீ நாட்டம் கட்டிட்டு இருக்க. நீ என்கிட்ட நீ குடு, நான் வந்து எல்லாத்தையும் கணக்கு பார்த்து தூக்கி கிழிச்சு போடுறேன், அவ்வளோதானே. மதுரையில் ஒருத்தம்பா ஒரு மாமன்ற உறுப்பினர் நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன் படத்துக்கு பக்கத்தில் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் படத்தை போட்டு ஒரு பதாக, சின்ன பதாக வச்சுட்டாங்க. வச்சது யாரு? மக்களில் ஒருவன். ஆனால் அம்பேத்கர் படத்திற்கு பக்கத்தில் எங்கள் தாத்தா படம் இருக்கக்கூடாதா? இல்லை எங்கள் தாத்தா தெய்வ திருமகன் படத்தின் பக்கத்தில் அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர் படம் இருக்கக்கூடாது. எது உனக்கு பிரச்சனை? எங்க ஐயா எடப்பாடி சொல்றாரு, சுயமரியாதைங்கிறார். சுயமரியாதை என்ற சொல்லை உச்சரிக்க திமுகவில் அதிமுகவில் இருக்கிற ஒரு தலைவர்களுக்கு ஒரு உறுப்பினருக்கு தகுதி இருக்கார். தம்பி உதயநிதி ஸ்டாலின் காலில் அவங்க அப்பா வயதை ஒத்தவர் விழுகிறார். இதாண்டா சுயமரியாதை. அந்த அம்மாவை விழுந்து கும்பிட்டா கூட சரி பரவாயில்ல, ஒரு தாய் விழுந்து கும்பிட்றாங்கன்னு ஒரு பெண்ணை வணங்குறேன். காரு டயரை விழுந்து கும்பிட்டது என்ன சுயமரியாதை? மாநிலம் பிறந்த நாளை தமிழ்நாடு நாள் என்று கொண்டாடாது அதற்கு பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை அவர் முதலமைச்சரான பிறகு 1967 ஜூலை 18 பன்னெடுங்காலமாக இருந்த வலியுறுத்தப்பட்ட அழுத்தம் கொடுக்கப்பட்ட அந்த கோரிக்கையை நிறைவேற்றினார். திராவிடர்கள் வரலாற்றை ஒன்று திரிப்பார்கள் அல்லது அறவே மறைப்பார்கள் என்பதற்கு சான்று இந்த நிகழ்வு. பிறந்த நாளை கொண்டாடாது பேர் வைத்த நாளை பிறந்த நாள் என்று கொண்டாடுவது எப்படிப்பட்ட பைத்தியக்காரத்தனம் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். திராவிடம் என்பதே திரிவு, ஒரு ஏமாற்று என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம், இதுவும் ஒரு உதாரணம். தமிழ்நாட்டு கொடியை ஏத்துறோம், உடனே பிரிவினை, உடனே பாசிசம்லாம் சொல்லுவான். அவனுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாதனால பேசுவான். கோட்டையிலே ஒரு நாள் இந்த கொடியை ஏற்ற போற, நீ பார்க்க தான் போற. இந்தியாவுக்கு ஒரு கொடி வந்தது, அதுக்கு முன்னாடி இந்த கொடி இருந்தது. அதுதான் வரலாறு. இமயத்தில் கொடியை நட்டான் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் என்றால் அந்த கொடி எந்த கொடி? எந்த கொடி? கீழே இருக்க அந்த வில் அம்புதான். ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் கையிலே ஒரு கொடி இருந்தது. அந்த கொடி எந்த கொடி? இந்த கொடிதான். உலகின் பல்வேறு நிலப்பரப்புகளை வென்று, கடல் பல கடந்து படை பல நடத்தி பல்வேறு நிலப்பரப்புகளை வென்று உலகில் மூன்றாவது பெரிய வல்லரசை நிறுவினான் என் பாட்டன் அருண்மொழி சோழன். அரசனுக்கு அரசன், அவன் மகன் அரசேந்திரன். அவன் கையில் இருந்த கொடி இந்த கொடி. மூன்று கொடியும் சேர்ந்து அவன் பேரன் பிரபாகரன் மகன் சீமான் கையிலே தமிழ் தேசிய கொடி, தமிழர் நாட்டு கொடி, தமிழர் பண்பாட்டு கொடி, அவன் பரம்பரை கொடி. என்னரும் தம்பி தங்கைகளே, திமிரோடு அதை தூக்கி பிடி. எவன் குறுக்க வந்தாலும் ஓங்கி அடி.
இது நடிப்பல்ல, வென்றாக வேண்டும் என்கிற இதய துடிப்பு, லட்சிய துடிப்பு. விளைஞ்ச நெல்லை வீதியில முளைக்கி போட்டு ஆந்திராவில் போய் நெல் வாங்கிட்டு வர அந்த அயோக்கிய பயல்களை எதை வச்சு அடிக்கலாம்? டேய், பச்சை மட்டை கூட கௌரவமா இருக்கும்டா, பச்சை மட்டை கூட கௌரவமா இருக்கும். இவங்களை கருக்கு மட்டை வச்சு தான் அடிக்கணும், கருக்கு மட்டை. அதுக்காக பயந்துக்கிட்டு பனை மரத்தை புறம் அழிச்சுக்கிட்டு இருக்கான். வந்தா வெட்டி அடிச்சிருவான், அடிச்சிருவான், அடிச்சாலும் அடிச்சிருவானோன்ட்டு பயந்து பனையை புறம் வெட்டிக்கிட்டு இருக்கான். ஒரு சட்டம் வருது, பனை மரத்தை வெட்டாத, வெட்டக்கூடாது. நம்ம தொடர்ச்சியாக பேசுறதுக்கு வழி இல்லை. பனை மரத்தை பாதுகாக்கணும், அது நீர் வளத்தை உறிஞ்சி பாதுகாக்கும், மண்ணை வளப்படுத்தும். எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குண்ணே, நம்ம தான் பேசியிருக்கோம். சரி, அப்புறம் பார்த்தா ஐயா ஸ்டாலின் கூட்டம் போட வர்றாருன்னு 50 பனை மரத்தை வெட்டி சாய்க்கிறாங்க. அங்கிருந்து அண்ணன் பாருங்க அந்த அக்கிரமத்தை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், இரு மொத்தமாக போட்டு ஒரு இடத்துல கொளுத்தி விட்டுருவோம். அதுக்கு தான் 26 தேர்தலில் மொத்தமாக வச்சு கொளுத்தி விட வேண்டியதான். இவங்க நிலத்துல குப்பையை போடுற மாதிரியே நினச்சிக்கிட்டு இருக்காங்க, நெருப்பு மேலே குப்பையை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாவற்றையும் கொளுத்தி சாம்பலாக்கும்னு தெரியாமல் திட்டமிட்டு ஒவ்வொன்றாக மாற்றுகிறார். பெருந்தலைவர் காமராஜர் பேரில் இருக்கா அந்த பேருந்து நிலையத்தை மாற்று. இந்த நாட்டில் ஒரே ஒரு தலைவர் தான் இந்த நாட்டுக்கு, அது ஐயா கருணாநிதி மட்டும்தான். இன்னொன்று ஐயா ஈவே ராமசாமி அவர்கள். இந்த ரெண்டு பேரும் எனக்கிட்ட மாட்டிக்கிட்டு பட போகிற பாட நீ பார்க்க தானே போகிற. இப்போ வச்சு நல்லா அழகு பார்த்துக்கிட்டு போயிட வேண்டியதுதான். ஏன்னா தாலி அறுக்கிறதுக்கு முன்னாடி பொண்ணுக்கு கடைசியாக பூ வச்சு பொட்டு வச்சு வளையெல்லாம் போட்டு அதெல்லாம் பண்ணுவான். ஏன்னா அது கடைசியாக வைக்கிற பூவு, கடைசியாக வைக்கிற பொட்டு, கடைசியாக போடுற நகைங்கிறதுனால சொந்தக்காரர் எல்லாம் இது பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் நான் இதில் கஷ்டப்படல, இஷ்டப்பட்டு தான் செய்ய போகிறேன். வரலாறுனா என்னன்னு தெரியாதவன்கிட்ட போய் நம்ம மாட்டிக்கிற கூடாது. வரலாறுனா சகோதரர் அஜித் நடித்த படத்தை பேர் சொல்லக்கூடாது. இது வேற, இது வேற. வரலாறு திரும்புகிறது அப்படின்னா நான் கூட வேற ஏதோ ஒரு பெரிய ரெவல்யூஷன் சேஞ்ச், பெரிய புரட்சிகர மாற்றம் வரப்போகுதுன்னு ஒன்றும் இல்லை. செத்தவன் வீட்டுக்கு நம்ம போய் துக்கம் கேட்கறது இல்லை, செத்தவனே நம்ம வீட்டில் வந்து சாகுறதுன்னு வந்து கேட்கறது. இது வரலாறு மாறுதல். தலைவர்கள் நினைவிடமா அங்கு போய் மரியாதை செய்வது உண்மையிலே மரியாதை. என் மண்ணுக்காக, என் இனத்திற்காக, எனக்காக நின்றவன், எனக்காக போராடி செத்தவன், அவனை அவன் விழுந்த இடத்தில் போற்றுவதுதான் மரியாதை. அதுதான் நேர்மையான உண்மையான வணக்கம். அதை விட்டுட்டு ஒரே கட்டம் அது இருக்குது, எல்லாரும் படத்தையும் மாட்டி மாட்டி கும்பிடுறது அது கட்டம் இல்லை, பெருநட்டம், பெருநட்டம். தமிழே தமிழருக்கு தாய்மொழி என்போம், தமிழ்நாடு தமிழருக்கு தாயகம் என்போம். தமிழ்நாட்டில் அயலாருக்கு இனி என்ன வேலை, தாவும் புலிக்கு நரியந்த மூளைங்கிறான். இங்க எல்லாம் சேட்டை, இந்திக்காரனை உள்ள விட்டுட்டு அவனுக்கு ஓட்டுரிமை கொடுக்கறதுக்கு நீ ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்க. நீ என்கிட்ட நீ குடு, நான் வந்து எல்லாத்தையும் கணக்கு பார்த்து தூக்கி கிழிச்சு போடுறேன், அவ்வளோதானே. நீ எப்படி சேர்த்தியோ நான் அப்படி நீக்கிறேன். எவனாவது கேட்க வந்தால் செவரில் ரெண்டு சாத்தி பேக்கிறேன். ஏன்னா இது டேய், தூங்கியது உண்டு தமிழர்கள் முன்பு, பகை தூளாகும் அன்றோ எழிந்த பின்புங்கிறான். தீங்கு புரிந்திடும், எப்படி சொல்றாரு பாருங்க, தீங்கு புரிந்திடும் வடக்கனின் என்பு, என்புனா என்ன? எலும்பு. சிதைந்து முடிக்கப்படும், சிதைந்து அழிக்கப்படும்ங்கிறான். சிதைந்து ஒழிக்கப்படும் தமிழரின் வன்புல, தமிழரினுடைய வம்புல சிதைத்து அழிக்கப்படும்ங்கிறான். இந்த ஆட்டத்தில் நீ வேற எங்கேயாவது வச்சுக்கணுன்றான். அன்னைக்கே கணிச்சிட்டாப்ல வந்து உள்ள வந்து புகுந்து 1 கோடி 1.5 கோடிக்கு மேலே ஆள்கள் வந்து ஆட்டம் காட்டுவான்ட்டு. தரையில் ஒரு ஆட்சி அமைக்க முடியல. ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு போய் அவன்கிட்ட படாத பாடுபட்டு கெஞ்ச வேண்டியிருக்கு. நாக்கே தேயிற அளவுக்கு புகழ வேண்டியது இருக்குது. ஐயா உங்களை மாதிரி குனிய முடியாது, ஐயா உங்களை மாதிரி நடக்க முடியாதுயா, ஐயா நீங்கள் இப்படி திரும்பினீங்க பாருங்க, அப்படி அப்படி இருந்ததுங்க. எதை எதையோ பேசி பார்க்குறான். கால கொடுமை. மானத்துக்காக உயிரை விட்ட ஒரு இனம் மானங்கட்ட இனக்கூட்டமாக மாற்றப்பட்டிருக்கு. நாம தான் மொத்தமாக கடல் வான் கரை எல்லாம். நீ என்னென்ன வானில் பண்ண? நான் வந்தவொடனே தமிழ்நாடு விண்ணூர்தி கழகம்னு ஒன்று தொடங்கி தமிழ்நாடு இப்போ சொல்கிறான்ல, ஏண்டா இண்டிகோன்னு ஒரு முதலாளி நடத்தும் போது தமிழ்நாடு அரசு விண்ணூர்தி நடத்தக்கூடாதாடா சொல்கிறா. சீமான் வந்தால் சினிமா எடுக்கிறேன் பாப்பிள்ள. ஏண்டா டேய் சாராயம் கட்சி விற்கிற, திரைப்படம் எடுக்கக்கூடாதா? தமிழ்நாடு திரைப்பட வளர்ச்சி கழகம்னு தொடங்குவேன். மிக புகழ்பெற்ற இளைஞர்கள் இளைஞ இயக்குநர்களை எல்லாம் குழுவிலே நியமிப்பேன். சிறந்த படைப்பை, கலையை போற்றுவதும் கலைஞர்களை போற்றுவதும் நமது கடமை. அதுக்காக நாட்டையே ஆள தகுதி வந்தது நினைப்பது அறிவு கட்ட மடமை. என்னைய உடனே மடக்கிறானா, நீனு திரைத்துறையில் இருந்தான வந்தா, நான் திரையிலிருந்து வந்தனா சிறையிலிருந்து வந்தனா கட்சி ஆரம்பிக்க சொல்லுவா போ. சிறையில் இருந்து வந்தேனா அல்லது திரையரங்கில் திரையிலிருந்து வந்தேனா? நான் வந்தவொடனே முதலமைச்சர் சொல்லலையே, 15வது ஆண்டில் 5வது முறை, 4 முறை இதற்கு முன்பு தோற்ற போதும் துணிந்து மறுபடியும் தன் மக்களை நம்பி 5வது முறையும் தனித்து போட்டி என்று களத்தில். ஒரு தலைவன் என்பவன் தன் மண்ணை மக்களை முழுமையாக நேசிக்க வேண்டும், நம்ப வேண்டும். அப்படி முழுமையாக என் மண்ணையும் மக்களையும் காதலித்து நேசித்து களத்திலே நிற்கிற பிள்ளைகள் பிரபாகரன் என்ற பெருமறவனின் பிள்ளைகள். நீ ஒவ்வொருத்தனும் ஆரம்பிப்பான் பாரு. இப்போ மிக்சியில் நீங்கள் அரைக்க கஷ்டப்படுறீங்க, நாங்களே கட்சிக்காரர் ஒருத்தர் அனுப்பி அரைச்சி இன்னொரு கட்சி நாங்களே நீங்கள் என்ன சுட சொல்றீங்களோ சுட்டு ஊட்டி விட்டு போகிறோம். இன்னொரு நீங்கள் படுங்க உங்களுக்கு கால் பிடிச்சி விட்டு போகிறோம். இவங்க ஈரோடு கிழக்கில் துணிமணி துவைச்சி கொடுத்து சட்டி பாத்திரம் கழுவி கொடுத்தவங்க தானடா அவங்க. பார்த்தீங்களா இல்லையா? நான் பார்த்தேன். புரட்டா போட்டு வீட்டுக்கு முறவாசல் செஞ்சு கோலம் போட்டு அன்னைக்கு தான் இந்த முறவாசல் செய்கிற வயல்களெல்லாம் சட்டசபைக்கு நம்ம அனுப்பியிருக்கோம்னு அன்னைக்கு தான் அன்னை கோலம் பாருங்க. ஐயோ ஐயோ ஐயோ, வீட்டில் நிறையா பயிற்சி எடுத்துருப்பாங்க போல் இருக்குது. இவங்களை பாரு, இவங்க எப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள்னு பாரு. தமிழ்நாட்டுக்கென்று ஒரு கொடி, அந்த கொடியை ஏற்ற அனுமதி இல்லை, ஏற்றுவதற்கு இடையூறு, ஏற்றக்கூடாது. ஏன் ஏற்றக்கூடாது? காரணம் சொல்லு. திருட்டு திமுக கட்சி கொடியே ஏறும்போது என் இனத்தின் நாட்டின் கொடியே ஏறக்கூடாதா? அது சொல்லு.
அது ஒரு அக்கிரமம், அது ஒரு அக்கிரமம், இங்கிட்டு ஒரு அக்கிரமம். இந்த ஒரு திராவிடத்தை தீ வச்சு கொளுத்துவோம்னு எங்காலும் தமிழன் ஒருத்தன் வந்துட்டான் அப்படின்னா ஐயா எடப்பாடி அதை விட பெரிய ஞானியா இருக்கார்ல. அவர் என்ன பேசுறார்? உண்மையான திராவிடத்தின் வாரிசு நாங்க தான். ஐயா உங்களை ஆளை பார்த்தா அப்படி தெரியலையே ஐயா. அதுல அவர் அறிக்கையில சொல்லியிருக்காரு, சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம், சுயமரியாதை. ஏ இந்த வார்த்தையை நல்லா கொஞ்சிக்கணும்டா. சுயமரியாதை எல்லாம் கொண்ட ஒரு திராவிட அந்த இயக்கத்தினுடைய உண்மையான வாரிசு நம்ம தான். இந்தியம் திராவிடம் இதுதான் அரசாட்சி செய்ய முடியும், இதுதான் அதிகாரத்துக்கு வர முடியும். திராவிடம் இல்லை என்றால் இங்கே என்ன அரசியல்? பெரியார் இல்லை என்றால் என்ன அரசியல்? இந்தியா இல்லை என்றால் என்ன அரசியல்னு. அது அவியல் பொரியலை கூட நான் தொடுவேன், இதை தொட மாட்டேன்னு தூக்கி தூர போட்டு அடிச்ச அடியில் பெரியார் இல்லாத என்ன அரசியல்? அது உங்களுக்கு. பெரியாரால எங்களுக்கு ஒன்றும் கிடையாது, ஒரு அரசியலும் இல்லை. பெரியாரை ஏன் எதிர்க்கிறார் என்று சொல்றார். இந்த தமிழ்நாடு மாநில பிரிப்பு, மாநிலம் தனி மாநிலம் கேட்கும்போது மாநில போராட்டத்துக்கு என்ன சொல்லியிருக்காரு தெரியுமில்ல? இந்த தனி மாநிலம் கேட்கறது தமிழ் அரசு, தமிழ்நாட்டு அரசு, தமிழ்நாடு அரசு, இந்த மாதிரி இந்த தமிழ் மாகாணம் இதெல்லாம் கேட்கறது நம்முடைய சக்தியை சீர்குலைப்பது, பலகீனப்படுத்துவதற்கு சமமாயிரும்ன்றவர். சீர்குலைச்சிரும், அதை சிதைச்சிரும், குறைச்சிரும், பலத்தை சக்தியை குறைச்சிரும்ன்றவர். யாருடைய சக்தியை குறைக்கும்? தமிழ்நாடு தனி மாநிலம் ஆவதை அவர் ஆதரிக்கல. எப்படி இருக்கு? ஆனால் இவன் அவரை தமிழருக்கு தலைவர்னு சொன்னான் பாருங்க. எனக்கு எத்தனை தந்தை, இது எத்தனை பெரியார் என் இனத்தில் எத்தனை பெரிய எப்படிப்பட்ட ஆளுங்க. மதுரையில் ஒருத்தம்பா, ஒரு தம்பி, ஒரு மாமன்ற உறுப்பினர், நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன் படத்துக்கு பக்கத்தில் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் படத்தை போட்டு ஒரு பதாக, சின்ன பதாக வச்சுட்டாங்க. வச்சது யாரு? மக்களில் ஒருவன். ஆனால் அம்பேத்கர் படத்திற்கு பக்கத்தில் எங்கள் தாத்தா படம் இருக்கக்கூடாதா? இல்லை எங்கள் தாத்தா தெய்வ திருமகன் படத்தின் பக்கத்தில் அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர் படம் இருக்கக்கூடாது. எது உனக்கு பிரச்சனை? இந்த திராவிட மாடல் 2.0 இருக்கு, அது இளவு அப்புறம். இந்த திராவிட மாடல் திருட்டு மாடல் இத்து போன பழைய அம்பாசிடர்கிட்ட கேட்கிறேன், இதுல எது உங்களுக்கு பிரச்சனை? உங்கள் காவல்துறை எதற்கு அதை எடுக்க சொல்லுது? எதனால? சமூக இணக்கம் உருவாகிவிடக்கூடாது, தமிழ் சமூக ஓர்மை உருவாகிவிடக்கூடாது. ஆனால் அதே அண்ணல் அம்பேத்கரை ஐயா ராமசாமிக்கு பக்கத்தில் ஏன் வைத்தீர்கள்? அண்ணல் அம்பேத்கரும் ஐயா ராமசாமியும் ஒன்றா? அவன் உலகத்திலே ஆகச் சிறந்த அறிவாளி, கல்வியாளன். இவர் அஞ்சாப்பு கூட படிக்கல. எப்படி ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல வச்ச? 2000 ஆண்டுகளில் இப்படிப்பட்ட ஒரு சிந்தனையாளன் பிறந்ததே இல்லை என்று சொல்ற மார்க்ஸை எதுக்கு நடுவால வச்ச? அவன் மானுட குலத்திற்கு சிந்தித்தவன் மார்க்ஸ். உலகெங்கிலும் ஒடுக்கப்பட்ட மானுட சமூகத்தின் விடுதலைக்கு சிந்தித்தவன், எழுதியவன், பேசியவன் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். சிந்தித்தது, எழுதியது, பேசியது எல்லாம் தமிழ் பேரினத்திற்கு எதிராக, அதற்கு இழிவாக ஐயா ராமசாமி அவர்கள். ரெண்டு பேரையும் ஒன்னா அப்படி வச்சிங்க. யார் என்னோட எந்த பெரியாரியவாதிகள்?
யார் எந்த அம்பேத்கர்? அம்பேத்கர் யாருன்னு பேசுவோம், இவர் யாருன்னு பேசுவோம். இழந்து விட்ட உரிமைகளை பிச்சை கட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும்ங்கிறான் அண்ணல் அம்பேத்கர். தந்தை செல்வா ஐயா ஈவேரா அவர்களிடத்தில் வந்து எங்களுக்கு எங்கள் போராட்டத்திற்கு நீங்க உதவுங்கள் என்று கேட்டதற்கு, நானே ஒரு அடிமை, இன்னொரு அடிமைக்கு எப்படி உதவுவது? எப்படி? இவர் புரட்சியாளர், போராளி. அந்த காலகட்டத்தில் என்னரும் தம்பி தங்கைகளே, தந்தை செல்வா ஈழ விடுதலை போராட்டத்திற்கு ஆதரவு கேட்டபோது இந்த நிலத்தில் ஆதரிக்கின்ற ஒரே மகன் தமிழர் தந்தை நம்முடைய தாத்தா சி ஆதித்தனார் மட்டும்தான். நானே ஒரு அடிமை, எப்படி இன்னொரு அடிமைக்கு உதவ முடியும்? பசியோடு இருக்கிறவனுக்குத்தான் பசியின் கொடுமை, வறுமை, அந்த அருமை தெரியும். அடிமையாக இருக்கிறவனுக்குத்தான் அடிமையின் வழி தெரியும். ஆனா நானே ஒரு அடிமை, நான் எப்படி இன்னொரு அடிமைக்கு உதவுறது? எப்படி? எந்த நாடு உலகத்தில் அடிமைப்பட்டு கிடக்கிறதோ அந்த நாடெல்லாம் என் தாய்நாடு என்ற முழக்கத்தை முன்வைத்தவன் சேகுவாரா. அவன் யாரு, நீ யாரு? எப்படியெல்லாம் நம்மளை கற்பிச்சு காலி பண்ணியிருக்கான் பாரு. இப்போ என்ன திடீர்னு எஸ்ஐஆர் ஏதோ ஒன்று சார், ஏதோ எஸ்ஐஆர் ஏதோ சார் ஏதோ போட்டு வராங்கடா, சிறப்பு வாக்காளர் திருத்தம், சிறப்பு. அதில் என்ன ஒரு தனியாக ஒரு செருப்பு வருதுங்க, சிறப்பு. அது கேட்டால் ஒருத்தர் 2 ஓட்டு போட்டுறானா, 2 இடத்துல வாக்குரிமை இருக்கான். இவ்வளோ காலம் பிடுங்காமல் எங்கே போய் பிடுங்கிட்டு இருந்தா? இவ்வளோ காலம் பார்க்காம இவ்வளோ காலம் போட்டுருக்காங்கடா 2 இடத்துல, என்ன பண்ணிக்கிட்டு இருந்தா? தெரிஞ்சுதான் இருந்தா. செத்தவன் பேர்லாம் ஓட்டுரிமை இருக்கு, அதை இவன் வந்து கள்ள ஓட்டா போட்டிருக்கான். எப்படி தெரியும் உனக்கு? எப்படி தெரிஞ்சு சொல்லு. எப்போ தெரிஞ்சு? இப்போ தான். இதுவரை என்ன பண்ணியிருந்த? புல்லு பிடிங்கிட்டு இருந்தியா? இல்லை என்ன பண்ணிட்டு இருந்த? தங்களை மாறி அயோக்கிய பேர். எங்கள் ஐயா எடப்பாடி சொல்றாரு, சுயமரியாதைங்கிறாரா. சுயமரியாதை என்ற சொல்லை உச்சரிக்க திமுகவில் அதிமுகவில் இருக்கிற ஒரு தலைவர்களுக்கு ஒரு உறுப்பினருக்கு தகுதி இருக்கா? தன்மதிப்பு, தன்மானம், தன் மரியாதை இருக்கா? தம்பி உதயநிதி ஸ்டாலின் காலில் அவங்க அப்பா வயதை ஒத்தவர் விழுகிறார். இதான்டா சுயமரியாதை, இதுதான் சுயமரியாதை. திராவிடம் என்றால் என்ன? ஆரியத்திற்கு எதிரான கோட்பாடு. ஆனால் 30 ஆண்டுகளாக இந்த நிலத்தில் திராவிட தலைமையை ஆரியம் ஏற்றது அம்மையார் ஜெயலலிதா. எந்த ஆரிய கோட்பாட்டை பிராமணியத்தை எதிர்த்து வந்தார்களோ, வந்தது என்று சொன்னார்களோ, தமிழர் என்று இருந்தால் பிராமணன் பார்ப்பன் நானும் தமிழர் என்று உள்ள வந்து விடுவானே என்று இந்த பழைய பாட்டை இன்று வரை ஐயா வீரமணி வரைக்கும் பாடிக்கொண்டிருக்கிறார். ஆனால் திராவிடம் என்று இருந்தபோது ஆரிய பெண்மகள் அம்மையார் ஜெயலலிதா எப்படி தலைமை ஏற்றார்? அப்ப திராவிடம் என்னானது? எங்கே இருக்கிறது திராவிடம்? அதிமுகவில் இருக்கிற ஒரு தலைவர் மக்கள், என்னை மன்னிக்கணும், என்னுடைய அன்பு பெரிய உறவினர்கள் ஒருவராவது அந்த அம்மாவுக்கு முன்னாடி நிமிர்ந்து நின்று பேசினேன் நான் என்று யாராவது சொல்ல முடியுமா? குனிந்து நின்று பேச முடியாது என்ற ஒற்றை காரணத்திற்காக மானத்தோடு வெளியேறியவன் என் மாமன் திருநாவுக்கரசு என்ற பெருமகன். மற்ற எல்லாரும் இங்க வருங்க.
அந்த அம்மாவை விழுந்து கும்பிட்டா கூட சரி பரவாயில்ல, ஒரு தாய் விழுந்து கும்பிட்றாங்கன்னு ஒரு பெண்ணை வணங்குறாங்க. காரு டயரை விழுந்து கும்பிட்டது என்ன சுயமரியாதை? கார் அங்கே வரும்போது இப்படி நின்னது என்ன சுயமரியாதை? என்ன சுயமரியாதை? நம்ம ஐயா மாண்புமிகு ஐயா எதிர்க்கட்சி தலைவர் ஐயாட்ட கேட்போம். நீங்கள் அம்மையார் சசிகலாவில் காலில் விழுந்து அப்படி தவந்து போய் அந்த முதலமைச்சர் பதவி அறிவிக்கும் போது கும்பிட்டியல, அதுதான் சுயமரியாதையா? நீங்கள் பேசுறதுக்கு இந்த செயலுக்கும் எவ்வளவு எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் தமிழனின் தன்மான தலைநிமிர்வா? இதுதான் சுயமரியாதையா? இந்த சுயமரியாதையை காப்பாற்றத்தான் சுயமரியாதை இயக்கம் கண்டு திராவிட சுயமரியாதை இதுதானா? இதானா? இதெல்லாம் ஒரு சுயமரியாதை சொல்லலாமா? நாங்கள் திராவிடத்தின் வாரிசுகள் என்று. ஆரியத்திடம் மண்டியிடவில்லை திராவிடம். தாண்டி போக சிரமமாக இருக்கும் என்று, கடினமாக இருக்கும் என்று குப்பர விழுந்து கும்பிட்டது. தாண்டி போ, குனிஞ்சு நின்னா தாண்டி போக கஷ்டமா இருக்கும்ல, மண்டிக்கிட்டா. குப்பரை விழுந்துட்டோம்னா ஏறி மிதிச்சு போயிடலாம். நீ போட்டு பாரு. அந்த அம்மா இங்கே யாரோடோ பேசிட்டு இருக்கிறாங்க, ஜெயலலிதா. இவர் விழுந்தவர் எந்திரிக்கவே இல்லை, அந்த அம்மா எந்திரின்னு சொல்லவே இல்லை. காட்சி இருக்கு. இதெல்லாம் இதில் வருது, சுயமரியாதையில் வருது. நம்ம கேட்டால் தமிழ் தமிழர் அப்படின்னு பேசினாலே அவர் இனவரியை தூண்டுகிறார், பிரிவினையை தூண்டுகிறார் என்று பேசுகிறார். இதே ஐயா நரேந்திர மோடி பஞ்சாபுக்கு செல்லுகிற போது தேர்தல் பரப்புரையின் போது அரவிந்த் கெஜ்ரிவால் வென்று விடுவாரோ என்ற கணிப்பு இருக்கிறது, அவருக்கு செல்வாக்கு உயர்கிறது என்றார். இந்த உடன் பஞ்சாபியரை தவிர எவனையும் உள்ளே விடாதீர்கள் என்று பேசுகிறார். இது என்னது? இது என்னது? பீகாரிலே நிதிஷ்குமார் பீகாரியா பகாரியா என்ற முழக்கத்தை முன்வைக்கிறார். இது என்னது? ஒரிசாவுக்கு வருகிற போது நவீன் பட்நாயக்கினுடைய வளர்ப்பு மகனாக ஒரு தமிழ்நாட்டின் மறவன் கார்த்திகேய பாண்டியன் ஒரு IAS அதிகாரி மக்கள் செல்வாக்கை பெற்றிருக்கிறார். நவீன் பட்நாயக்கு பிறகு தமிழ் அந்த ஒரிசாவிலே அவர் முதலமைச்சர் ஆவாரோ என்ற எதிர்பார்ப்பு, ஆகலாம் என்ற ஒரு நம்பிக்கை. அதை சகிக்க முடியாத இந்த ஆட்சியாளர்கள், இதே ஐயா நரேந்திர மோடி, இதே உள்துறை அமைச்சர் ஐயா அமித்ஷா ஒரிசாவிலே தமிழனிட்டே ஆட்சி அதிகாரத்தை கொடுக்க போகிறீர்களா? இவர்கள் தான் ஒருமைப்பாடு, இவர்கள் தான் தேசப்பற்று, இவர்கள் தான் இறையாண்மை எல்லாம் பேசியவர்கள் இவர்கள் தான். பாரத மாதா, இந்தியா சவர் நேசன் இவர்கள் தான். அவன் வரல, வருவானோ என்ற எதிர்பார்ப்பு. உடனே பூரி ஜெகநாதர் கோயில் உண்டியல் சாவி தமிழ்நாட்டில் இருக்கிறது. என்ன சொல்றான்? தமிழன் திருட்டு பய பட்டம் கட்டுகிறார்கள். தமிழர்கள் திருடர்கள். இந்த பரப்புரையை செய்து தோற்கடித்தார்கள் பட்நாயக்கை, தோற்கடித்தார்கள் கார்த்திகேய பாண்டியனை. பதவி விலகி அமைதியாக வெளியேறிவிட்டார். மான தமிழ் மக்கள் இது எதையும் நினைவில் கொள்ளாமல் திரும்ப திரும்ப இந்த கட்சிகளுக்கு வாக்கு செலுத்துகிறீர்கள். இப்போது பீகார் தேர்தலை போய் தமிழ்நாட்டில் திமுக, இந்த திமுக இருக்கிறவன் தான் இங்கே வாழ்றானா?
தமிழ்நாட்டில் பீகாரியர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள் என்று பேசுகிறார். நீங்கள் உண்மையிலே சரியான வீரமகனாக இருந்தால், உண்மையிலே பெருந்தலைவராக இருந்தால், இந்த நிலத்தில் இருந்து தமிழ்நாட்டில் நின்று தமிழ்நாட்டில் பீகாரிகள் துன்புறுத்தப்படுகிறார்கள் என்று நீங்கள் பேச முடியுமா? அந்த நேர்மை, அந்த துணிவு உங்களுக்கு உண்டா? இருக்கா? இங்கே துன்புறுத்துகிறார்கள் என்று பேசுகிறார் மகாத்மா ஐயா நரேந்திர மோடி. ஒரு சிறு உயிருக்கும் தீங்கு நினைக்காதவர். தன்னுடைய ஆட்சியிலே இதே ஐயா அமித்ஷா அவர்கள் அவர் உள்ளாட்சியிலே இருக்கும்போது குஜராத்தை ஆளுகும் எத்தனாயிரக்கணக்கான இஸ்லாமிய மக்களை கலவரத்தில் கொன்று குவித்தார்கள். மறந்து கடந்து போக போகிறீர்களா? இவர்கள் பீகாரியரை துன்புறுத்துகிறோம் என்கிறார்கள். அவன்தான் காவல்துறை வரைக்கும் விரட்டி விரட்டி அடிக்கிறான். பள்ளிக்கூடத்துக்கு போகிற எங்கள் பிள்ளைகளை காட்டுக்குள் தூக்கி கொண்டு போகிறான். மாட்டு வாலை, பசுமாட்டு வாலை வெட்டி விட்டு புணர்ந்து கொள்ளுகிறான். அதிகப்படியாக போதைகளை கொண்டாந்து இறக்கி போதை மாநிலமாக மாற்றுகிறார். எவ்வளவு பெரிய கொடுமை நடந்துருச்சு பாரு. அப்ப வாக்குக்காக எதையும் செய்வார்கள் இவர்கள். பீகாரியன் வாக்குக்காக தமிழ்நாட்டில் உங்களை துன்புறுத்துறாங்க. இங்கே வந்து நீங்கள் அதே பேச்ச பேசணும். இப்போ 21 தேர்தல், 26 தேர்தலுக்கு வருவீங்கல்ல, வந்து பேசணும். துன்புறுத்துவதை பற்றி நீங்கள் பேசலாமா? மணிப்பூரில் நடந்த கலவரம், எத்தனாயிரக்கணக்கான மக்கள், 2 பெண்கள் சாலையிலே நிர்வாணப்படுத்தி பல ஆண்களுக்கு இடையில் நடக்க செய்து வன்முறை செய்து தீ வச்சு உயிரோடு கொளுத்தினார்கள். இதை சகித்து பொறுத்த நீங்கள் பீகாரிகள் தாக்கப்படுகிறார்கள், சித்திரவதை செய்யப்படுகிறார்கள் என்று அங்கு போய் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். காவிரியில் தண்ணி கேட்கும் போது நம்மளை அடித்து சாலை வழியே வீதி வழியே நடக்க விட்டு நம் தந்தை வயதை ஒத்தவரை அரை நிர்வாணமாக்கி ஒரு இஸ்லாமிய குடும்பம் வருது, அவன் கதவை தட்டி போய் பேசுகிறான். தமிழில் பேசிவிட்டார்கள் என்பதாக தாக்குகிறான். எவ்வளவு கொடுமை நடந்தது. கால்நடையாகவே நடந்து வந்தோம். எத்தனை பேருந்துகளை தீ வைத்து கொளுத்தினார்கள். கடல் தீபன் இறந்து விட்டான். அவன் கர்நாடகாவுக்கு போற ஒரு பேருந்தை அரை மணி நேரம் மறித்தான் என்பதற்கு குண்டர் சட்டம் போட்டது இந்த ஆட்சியாளர்கள். அவன் ஒண்ணுமே செய்யலை, காவல்துறையின் உதவியோடு கலவரம் செய்தார். அந்த கலவரத்தை கண்டித்து நாட்டின் பிரதமர் என்கிற முறையில் ஐயா மோடி பேசியது உண்டா? தமிழர்கள் தாக்கப்படுகிறார்கள் கர்நாடகத்தில் என்று ஒரு வார்த்தை பதிவு செய்தது உண்டா? ஏன் இல்லை? அந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் தேர்தல் இல்லை. இருந்திருந்தால் பேசுவார்கள். இவர்கள் எவ்வளவு பெரிய அயோக்கியர்கள், திருடர்கள் என்பதை பார். இதே திமுக, இதே காங்கிரஸ் கர்நாடகாவில் வெற்றிக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள், என் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் போய் காங்கிரஸ் கட்சியின் வெற்றிக்கு வாக்கு சேகரிக்கிறார்கள் தமிழ் மக்களிடத்தில். அவன் வென்றால் ஒரு சொட்டு தண்ணீர் தர முடியாது என்று சொல்லுவான், தெரிந்தும் செய்கிறான். வென்று வந்தான், தமிழனுக்கு தண்ணி இல்லை என்று சொல்றான். அப்ப எப்படி இருக்கு? அவன் அந்த நிலத்தின் உரிமைக்கு நிற்கிறான். என் நிலத்தின் தலைவர்கள் என் நிலத்தின் உரிமைக்கு நிற்காது அந்த நிலத்தின் உரிமைக்கு போய் நிற்கிறார். என் எதிரியின் அதிகாரத்தை நிறுவ பாடுபடுகிறார்கள். இப்ப என்ன ஆகுது?
இந்த சிறப்பு வாக்காளர் என்ன நடக்கும்? அங்கே 6 லட்சம் பேர், 6.5 லட்சம் பேர் இங்கே வந்திருக்கான். இங்கே பீகார்லேருந்து இந்த 6 லட்சம் பேரையும் சேர்ப்பான். 6 லட்சம் தானே நினைக்கிறா. 3 தொகுதி, 3 சட்டமன்ற தொகுதி அப்படிதான் போயிடுச்சு. இங்கே தெலுங்கருக்கு சீட்டு கொடுக்கலாம், ஜெயிக்க முடியாது. இவர்களுக்கு அதை பற்றி கவலை என்ன? இந்திக்காரன் வந்தால் என்ன? சும்மா கந்துடைப்புக்கு நாளைக்கு அனைத்து கட்சி கூட்டம். என்ன நடக்க போகுது? என்ன பேச போகிறாங்க? என்ன பேச போகிறாங்க? நாம் நீண்ட காலமாக கோரிக்கை வைக்கிறோம், ஒரு உள்நுழைவு அனுமதி, இன்னர் லைன் பெர்மிட் வடகிழக்கு மாகாணங்கள் போல எடு. இவன் யார் வர்றது? உன் பேர் என்ன? என்ன படிச்சிருக்க? உன் ஆதார் அட்டை எங்க? அதனோட கொடு, நகலை எடுத்து வச்சுக்க. அவன் பெற்றோர் எங்கே? அவன் ஊர் எங்கே? அவனுடைய முகவரி இது. அவனை கூட்டி வந்த முகவரி யார்? அவன் என்ன வேலைக்கு வந்திருக்கான்? எங்கே தங்குவான்? எத்தனை நாள் தங்குவான்? இந்த பதிவு இந்த அரசிடத்தில், காவல் நிலையத்திடத்தில் எங்கேயாவது இருக்கா? இல்லை. ஏடிஎம்மில் பல லட்சம் ரூபாயை கொள்ளையடிச்சு ஓடிட்டான் ஹரியானாக்காரன், கண்டுபிடிக்க முடியல. எவன் என்ன குற்றம் செய்கிறான் தெரியாது, எவன் எங்கே தங்கியிருக்கான் தெரியாது. உண்மையிலேயே இந்த அரசுக்கிட்ட கணக்கு இருக்கா? எத்தனை கோடி பேர், எத்தனை லட்சம் பேர் வட இந்தியர் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கான்? இந்த ஜாபர்கான்பேட்டையில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஒரே நேரத்தில் நடந்து பேரணி மாதிரி போனானே, அவனுக்கு பேரணிக்கான காரணம் என்ன? நோக்கம் என்ன? அவனுக்கு அனுமதி கொடுத்தது யார்? எதை வலியுறுத்தி பேரணி போனா? இந்த சிறப்பு வாக்கெடுப்புக்கு எதிராக அனைத்து கட்சி கூட்டம் கூட்டம் நீங்க உங்க ஆளு அறநிலைத்துறை அமைச்சர் அந்த ஜாபர்கான்பேட்டை அந்த துறைமுகம் தொகுதியில் இருக்க இந்திக்காரன்ட்ட போய் தீபாவளிக்கு இனிப்பு கொடுத்து பண்டிகை மேஹே தீபாவளி ஹே இந்த இதை நமக்கு ஓட்டு கர்த்தாக மேகேன்னு பேசிக்கிருக்கப்லையே. உங்களை நம்பி நாங்கள் சவுகார்பேட்டையில் இந்தியில் பேசி வாக்கு கேட்டீர்களா இல்லையா? இந்தியில் சுவரொட்டி ஒட்டி வாக்கு கேட்டீர்களா இல்லையா? அப்புறம் எத்தனை காலத்திற்கு இந்த ஏமாற்று நாடகத்தை நடத்துவீர்கள்? ஏன் பிஜேபி இதில் கவனம் செலுத்துது? அவன் எங்கெங்க அதிகாரத்தில் இல்லையோ, கேரளா, தமிழ்நாடு, மேற்கு வங்கம், இது மூணுலையும் அவன் தீவிரமாக இதை செயல்படுத்த துடிப்பான். ஏன்னா அவன் வாக்காளர், அவனை கொண்டு அங்கே குடியமர்த்தி வாக்குரிமை கொடுத்தால் இந்திய திணிச்சா நீ எதிர்த்த, இந்திக்காரனை திணிக்கிறேன் என்ன பண்ற? திமுக என்ன செய்யும்? எதிர்கட்சியாக இருக்கும்போது இந்தி தெரியாத போடா, ஆட்சிக்கு வந்துட்டா இந்திக்காரனே வாடா, இந்தாடா பீடா போடுறா ஓட்டைன்னு போயிடுவான், இந்தாடா புடிடா நோட்டை போடுறா ஓட்டை. இவங்க எதையும் செய்ய மாட்டாங்க. தமிழ்நாடு நாளில் உனக்கு ஒரு செய்தி அண்ணன் பதிவு செய்ய நினைக்கிறேன். எச்சரிக்கையாரு. நிலத்தை இழந்து கொண்டிருக்கிற, வளத்தை இழந்து கொண்டிருக்கிற, இனத்தை இழந்துருவ, நிற்க இடம் இருக்காது. எச்சரிச்சுக்க, விழிப்புணர்வு பெற்று விழித்துக்கொள். வழியே கிடையாது. வெறும் வாக்காளராயிருந்து வாக்கரிசி தின்று செத்துறாத. உன் வாக்கு உன்னை வாழ வைக்கிற கருவியா இருக்கணும். 1500க்கு விற்கிற அடமானம் வைக்கிற பொருளா மாத்திராத. தயவு செய்து எச்சரிச்சுக்க. இத்தனை பேர் உயிர்கம் செஞ்சிருக்கான். ஒவ்வொரு உரிமையும் போராடித்தான் பெற்றிருக்கு, தானா எதுவும் கிடைக்கல. அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் மிகுந்த விழிப்புணர்வு கவனம் பெற்று எழணும். இந்த தேர்தலை வழக்கமாக வரிசையில் நின்று வாக்கு செலுத்துகிற ஒரு களமாக நினைத்து விடாதீர்கள். எதிர்கால உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கிற பொறுப்பு மிகுந்த ஒரு போர்க்களம் என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். புரட்சி எப்போதும் வெல்லும். நமது வெற்றி நாளை அதை சொல்லும். நம் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் வென்றாவோம், இலக்கை ஒன்றாவோம்.
தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
saattai எடுத்து நாட்டை திருத்து.